அன்பு நண்பர்களே வணக்கம். ஆஸ்ட்ரோ டிவி யூடியூப் நேயர்களே, இந்த ஜாதக பதிவானது லக்னத்தின் ஆறாம் அதிபதி எங்கிருந்தால் என்ன பலன்? பொதுவாக லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி எதை குறிக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா, ருண ரோக சத்ரு, கடன் பகை நோய். அது மட்டும் கிடையாது, அந்த தசாபுத்தி நடக்கும் பொழுது வழக்குகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏதாவது ஒரு வியாதிகள் வரலாம், மனக்கவலை வரும், சுயமரியாதை விட்டு கொடுத்து வாழக்கூடிய ஒரு விபத்து. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறை தண்டனை, போலீஸ் கோர்ட்டு கேஸ் அலையக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். ஏன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடன் பகை நோய். ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஆறாம் இடம் மாறும். உதாரணத்திற்கு மேச லக்னத்திற்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் இடம் வந்து புதன். ரிஷப லக்னத்திற்கு ஆறாம் இடம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிரன். அப்போ லக்னாதிபதியே பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னத்துக்கு சுக்கிரன் ஆறாம் இடமா வரும். ஓகேங்களா? இப்போ இந்த ஒரு ஜாதகத்தில் ஆறாம் இடத்தோட அதிபதி எங்கே, ஆறாம் இடத்துல என்ன பிளானட் இருக்குது, அதெல்லாம் முக்கியமான ஒரு கான்செப்டு. ஒரு ஜென்ரலாக ஆறாம் வீட்டு அதிபதி முதல் வீட்டில் இருக்குன்னு வச்சுங்க. மேச லக்னத்துக்கு ஓனர் செவ்வாய், மேச லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி புதன். ஜென்ரலாகவே செவ்வாய் புதன் காம்பினேஷன் ஒத்து வராது. இதில் வந்து லக்னத்திலேயே உட்காந்துருந்தா, உதாரணத்துக்கு மேச லக்னத்தை சொல்கிறேன், அந்த பிளானட் வந்து புதன் சுபகோள்களான குரு அல்ல சுக்கிரனோட பார்வையில் இருக்கும் பொழுது ஜாதகருக்கு பெரிய அளவில் பிரச்சனை வராது. அதே மாதிரி இராணுவ வீரராக, காவல்துறை அதிகாரியாக, தீயணைப்புத்துறை அதிகாரியாக எதையும் ரிஸ்க் எடுத்து பண்ணக்கூடிய வேலையை இவங்க நல்லா செய்ய முடியும். ஆறாம் அதிபதி முதல் வீட்டில் இருந்தால். இதே ஆறாம் அதிபதி ரெண்டாம் வீட்டில் இருக்குன்னு வச்சுங்களேன், செகண்ட் இரண்டாம் வீடுன்னா என்ன? தனம், குடும்பம், வாக்கு, அதாவது பண பண தேவைகள், பேச்சு திறமை, அதேமாதிரி கண் பார்வை, அது எல்லாமே வந்து இரண்டாம் இடம் தான். அப்போ அந்த இரண்டாம் இடத்துல ஆறாம் அதிபதி உட்காரும் பொழுது, வந்து அமரும் பொழுது, பிறந்த கால ஜாதகத்தில் ஒரு சிலருக்கு பார்வை குறைபாடு அல்லது குறைந்த வயதிலே பார்வை குறைபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே பார்த்திங்கன்னா துக்கங்கள் நிறைந்ததாக இருக்கும். துக்கம், துயரம். நண்பர்களை நம்பவே கூடாது, அவங்க மூலம் உங்களுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படும். ஆறாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது பொருளாதார இழப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அந்த இரண்டாம் இடத்தை சுபகோள் பார்த்துச்சுன்னு வச்சிங்களேன், அது உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஆறாம் அதிபதி மூன்றாம் வீட்டு, மூன்றாம் வீடுன்னா என்ன? சகோதர சகோதரி உறவு, தைரியத்தை குறிக்கக்கூடிய இடம் ஜென்ரலாக மூன்றாம் இடம். அப்போ ஆறாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது சகோதர சகோதரி மூலம் பெரிய ப்ளஸ் பாயிண்ட் வராது. அவங்களுக்காக நீங்கள் பணம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, அவங்களுக்கு திருமணம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் marriage பண்ணுறது அந்த மாதிரியான ஒரு கான்செப்டில் போகும். ஏன்னா ஆறாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது. இப்போ தனுசு லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி சுக்கிரன் கும்பத்தில் இருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிற கான்செப்ட். ஆனால் பண வரவும் உண்டு பண்ணும். ஏன்னா சனி வீட்டில் சுக்கிரன் இருக்கும்பொழுது பண வரவும் இருக்கும். அந்த பணத்தை காப்பாற்ற தெரியாமல் கடன் பிரச்சனைக்கு ஆளாகவும் நேரிடும். சிக்ஸ்த் லார்டு, அதாவது ஆறாம் அதிபதி நான்காம் வீட்டில் இருந்தால் என்ன, இதுவுமே ஒரு மோசமான அமைப்பு தான். கல்வி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் எஜுகேஷன் வந்து பார்த்திங்கன்னா தடைபட வாய்ப்பு இருக்குது. ஹையர் டிகிரி படிக்காமல், அது படித்து சர்டிஃபிகேட் வாங்காத ஒரு சூழ்நிலை. ஜாதகரோட அம்மாவின் மூலம் ஜாதகருக்கு பிரச்சனை, தாய் மாமா உறவு பெருசாக இருக்காது. ஏன்னா சிக்ஸ்த் லார்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லணும்னா நெகட்டிவ் அதிகமாக பாசிட்டிவ் கம்மியாக தான் இருக்கும். அது ஒரு பெரிய மேட்ரு. ஆறாம் அதிபதி ஐந்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது குழந்தைகள் மூலம் சேர்த்து வைத்த சொத்துக்களை இழக்கக்கூடிய வாய்ப்பு. அதாவது குழந்தை பிறந்ததுக்கப்புறம் வளர வளர ஒரு கட்டத்தில் நல்லா இருந்துட்டு பண சிக்கல். அதே மாதிரி குழந்தை பிறந்தால் குழந்தைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை. உதாரணத்துக்கு இப்போ துலா லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி யாருன்னா குரு. அவர் ஐந்தாம் இடத்துல இருந்தாருன்னா குழந்தைகள் எத்தனை குழந்தை பிறந்தாலும் முதல் குழந்தை ஐந்தாவது குழந்தையெல்லாம் பிறக்கும் பொழுது பிரச்சனைகள் வரும். அந்த குழந்தைகளும் மன வருத்தம். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா பிரெயின் அஃபெக்டட் வர வாய்ப்பு இருக்குது. அதுக்கு உங்களோட ஜாதகத்தில் உங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஆறாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் கல்யாணம் ஆனதுக்கப்புறம்னா ஜாதகம் ஒன்று தான். அந்த ஆறாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் உட்காரும்போது ஐந்தாம் இடங்கள் பூர்வ புண்ணியஸ்தானம், குழந்தை பாக்கியத்தை குறிக்கக்கூடிய இடம், உயர்கல்வியை குறிக்கக்கூடிய இடம். அந்த உயர்கல்வியை தடை ஏற்படும், பொருளாதார தடை உண்டு பண்ணும். ஆறாம் அதிபதி ஆறாம் வீட்டிலே இருக்குன்னு வச்சுங்களேன், அதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டும் இருக்குது. ஏன்னா அம்மா வகையில், மாமா வகையில், அப்பா வகையில் ஏதாவது ஒரு பண வரவு உண்டு பண்ணும், தைரியமான ஆளாகவும் இருப்பார். ஆனால் ஜஸ்ட்டு வந்து ஏதாவது ஒரு டிசீஸ் வந்து சரியாக கவனிக்காமல் போயிட்டாங்கன்னா அந்த டிசீஸ் கண்டினியூஸாக தொடரும், அதில் மாற்றமே கிடையாது. ஆறாம் அதிபதி ஏழாம் வீட்டில் இருக்குன்னு வச்சிங்களேன், ஏழாம் இடம்னா கலத்திரஸ்தானம். ஆண் ஜாதகம் வந்தால் மனைவி, பெண் ஜாதகம் வந்தால் கணவர். ஆறாம் அதிபதி ஏழாம் வீட்டில் இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு திருமணத்திற்கு பிறகு பெரிய சந்தோஷம் இருக்காது. ஆஃப்டர் marriage பிரச்சனைகள் உள்ள வாழ்க்கையாக தினசரி போய்கொண்டதாக இருக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா டைவர்ஸ் லெவலில் போயிடுவாங்க. என்ன காரணம்? ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது, ஏழாம் இடங்கிறது கலத்திரஸ்தானம். அப்போ துலா லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி குரு ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது அந்த வேலையை பண்ணும். ஆனால் குரு லக்னத்தை பார்த்தாலும் துலா லக்னத்துக்கு குரு எதிரி. அதே கன்னி லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி சனி ஏழாம் இடத்துல வரும், மேரேஜே லேட் பண்ணும், திருமண தடை தாமதத்தை உண்டு பண்ணக்கூடிய அமைப்பு.
ஆறாம் அதிபதி எட்டாம் வீட்டில் அமைந்திருந்தால் ஜாதகருக்கு உடல்நிலையில் பாதிப்பு சின்ன வயசுலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ அதுக்கு ஒரு மருந்து மாத்திரை ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் அப்படின்னே போயிட்டே தான் இருக்குன்னு வச்சிங்களேன். ஒரு சில ஆளுகள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவர்களை காயப்படுத்தி துன்பப்படுத்தி துயரப்படுத்தி அதில் அவன் சந்தோஷம் அடைவாங்க. ஏன்னா ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருந்தால். சரி, ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது ஒரு அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம் ஒன்பதாம் இடம். அப்போ அந்த ஆறாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டில் இருந்து குரு பார்வையோ அல்லது சுக்கிரன் பார்வையோ அல்லது லக்னாதிபதி பார்வையோ அங்கே இருந்துச்சுன்னு வச்சுங்க, ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் பொழுது அப்போ ஜாதகர் வந்து ஜாதகர் ஜாதகரோட தந்தை அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஓரளவு நல்ல லெவலில் தான் இருப்பாங்க. நீதிமான்கள்னு சொல்லலாம். ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல அப்பாவும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டீசெண்டான மேன், ஒரு தந்தைனா எப்படி இருக்கணும் அப்படிங்கிற லெவலில் தான் அவர் இருப்பார். ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கும்பொழுது, பத்தாம் இடம்னா தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கும்பொழுது அந்த செய்கின்ற தொழிலில் திருட்டு தொழிலாக கூட இருக்கும், ஸ்மக்லிங் மாதிரி இருக்கும். அது ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா சாமியாருங்கிற போரில் போலி சாமியார், பாவ செயல்கள் செய்யக்கூடிய பாயிண்ட்டு, அதே மாதிரி இந்த ஹேண்ட்ஸு, கஞ்சா, சிகரெட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எதெல்லாம் உடல்நலத்திற்கு கேடோ, எதெல்லாம் சமூகத்திற்கு கேடோ அந்த வேலையில் அவங்க ஈடுபாடு பட்டு அதன் மூலம் ஆதாயம் அடைவாங்க. ஆறாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது இவரோட அண்ணன் பங்காளி உறவு ஒரு நார்மலாக தான் இருக்கும். என்ன காரணம்னா ஆறாம் இடம் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது. ஆனால் ஜாதகருக்கு விட ஜாதகருக்கு அண்ணனுக்கு தான் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும். ஆனால் சரலக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடமே பாதகாதிபதி பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் பிளானட்டு பாதகத்தை உண்டு பண்ணும். ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் வீட்டில் இருந்தால் பன்னெண்டாம் இடங்கிற அயன சயன போகம் மறைவு ஸ்தானம். ஆறாம் அதிபதி ஒரு மறைவு பிளானட்டு, ஆறு எட்டு பன்னெண்டு மூணுமே மறைவு ஸ்தானத்தை குறிக்கூடிய பிளானட்டு. அப்போ வாழ்க்கை ஃபுல்லாக போராட்டம் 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 தான். அதுமாதிரி இவருனால மற்றவர்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் அதிகம் இருக்கும். கல்யாணம் ஆனாலும் தொல்லைகள் இருக்க தான் செய்யும். அப்போ ஜாதகத்தை பார்க்கும்போது நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்காமல் திருமணத்திற்கு நட்சத்திர பொருத்தங்கிற ஒரு பத்து மார்க் தான் போட்டு நூற்றுக்கு, கோச்சார பலன் ஒரு முப்பது மார்க்கு, குரு பயிற்சி, ராகு பயிற்சி, சனி பயிற்சிக்கு. மீதி எல்லாமே பிறந்த கால ஜாதகத்தோட ஆறாம் அதிபதி எங்கே இருக்குது, யாரோட சேர்ந்துருக்கு, நட்பு பெற்றிருக்கா, பகை பெற்றிருக்கா, நீசமாக இருக்கா, அஸ்தங்கமாக இருக்கான்னு பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் எந்த பிளானட்டோட பார்வைகள் இது இருக்குது, நடப்பு கோச்சாரம் என்ன, நடக்கிற தசாபுத்தி என்ன, எல்லாமே சேர்ந்து பண்ணுறதா பார்க்கும்பொழுது தான் வரும். நண்பர்களே, குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது சதவீதம் நான் சொன்ன பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். மீதி ஐம்பது சதவீதம் உங்களோட பிறந்த கால ஜாதகம் திருமணத்திற்கு முன்பு, திருமணத்திற்கு பின்பு இரண்டு விதமாக வேலை செய்யும். ஓகேங்களா?
நண்பர்களே, இது ஒரு ஜோதிட பொது விதி. உங்களுடைய சந்தேகங்கள் எது இருந்தாலும் நீங்கள் தயங்காமல் மெசேஜ் அனுப்பலாம். என்னுடைய நம்பருக்கு ஃபோன் பண்ணலாம். நான் உங்கள் ஜோதிட தென்றல் ஆஸ்ட்ரோ அசோக்ஜி. என்னோடய WhatsApp number seven double five zero two three eight four five zero. Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும் பொழுது நாங்கள் போடுகின்ற புதிய புதிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். தயங்காமல் உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.